பாகிஸ்தானுக்கு உதவ போய் வசமாக சிக்கிக்கொண்ட சீனா. சீனாவின் பிஎல் பதினைந்து இ ஏவுகணைகள் இந்தியாவுடனான போரின் போது பாகிஸ்தான் பயன்படுத்தியது. இதன் காரணமாக இப்போது சீனா கடுமையான சிக்கலில் உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த மே பத்தாம் தேதி நிறைவு பெற்ற இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலின் போது சீனா பாகிஸ்தானுக்கு வான் பாதுகாப்பு மற்றும் செயற்கைக்கோள் உதவிகளை வழங்கியதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியா முன்னர் கருதியதை விட கூடுதலாக சீனா இந்த மோதலில் நேரடியாக ஈடுபட்டுள்ளது என்று அவர்களின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் துருப்புகள் மற்றும் ஆயுதங்கள் எங்கே உள்ளன, போர் விமானங்கள் எந்த ஹேங்கரில் உள்ளன என்பது போல பல விஷயங்களை திறம்பட கண்டறிய சீனா தனது ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை பாகிஸ்தானுக்கு வழங்கி உதவியது என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூட்டுப்போர் ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஜெனரல் அசோக் குமார் தெரிவித்துள்ளார். இந்த போரில் சீனாவின் பல ஏவுகணைகள் பாகிஸ்தான் பயன்படுத்தியது. அதிலும் சீனாவின் அதிநவீன ஏவுகணை என்று அழைக்கப்படும் பிஎல் பதினைந்து இ ஏவுகணைகளை பாகிஸ்தான் பயன்படுத்தியது. இந்தியாவின் எல்லையில் பல இடங்களில் இந்த ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உள்ளிட்ட ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் மூலம் இந்த ஏவுகணைகள் தடுத்து நிறுத்தப்பட்டன. இதன் காரணமாக இப்போது சீனா கடுமையான சிக்கலில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஏவுகணையின் பாகங்கள் இந்தியாவில் விழுந்துள்ளதால் அதை இந்தியா ஆய்வு செய்ய முடியும். சீனாவின் நவீன ஏவுகணை எப்படி உருவாக்கப்பட்டது என்று இந்தியா ஆய்வு செய்ய முடியும். அதோடு ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கும் செய்ய முடியும். மிக முக்கியமான ஏவுகணையின் தொழில்நுட்பம் இந்தியாவிடம் சிக்கும் சூழல் உள்ளதால் சீனா கடும் கோபத்தில் அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தியதை சீனா விரும்பவில்லை என்பதாலும் அந்த தொழில்நுட்பம் இந்தியாவிடம் சிக்கும் சூழல் உள்ளதாலும் சீனா கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் போரில் எதிர்பார்த்ததை விட அதிகமான சீனா தலையீட்டு இருக்கலாம் என்று இந்திய ராணுவம் சந்தேகிப்பதாக தகவல்கள் வருகின்றன. ராணுவத்திடம் சீனாவின் ஜே ரக போர் விமானங்கள், பி எல் பதினைந்து வகை ஏவுகணைகள் என்று பல உள்ளன. பாகிஸ்தானில் எண்பது சதவீத போர் உபகரணங்கள் சீனாவிடமிருந்து வாங்கப்பட்டது. இதெல்லாம் இந்திய ராணுவத்திற்கு தெரிந்ததுதான். இதில் அதிர்ச்சி தரும் தகவல், இந்தியா பாகிஸ்தான் போரில் சைனீஸ் பி எல் பதினைந்து வகை ஏவுகணைகள் சீனர்களை இயக்கியதாக கூறப்படுகிறது. அதாவது சீனாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட டெக்னீஷியன்களை களமிறக்கி பணிகளை செய்துள்ளனர். அதாவது இந்தியாவிற்கு எதிராக ஏவப்பட்ட ஏவுகணைகளை பாகிஸ்தானிலிருந்து இயக்கியது சீனர்கள் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா மீது தாக்குதல் நடத்த சீனாவின் சேட்டலைட் இமேஜுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று இந்திய ராணுவம் சந்தேகிக்கிறது. அதேபோல சீனா சார்பாக பாகிஸ்தானுக்கு நிறைய உளவு தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கலாம் என்று இந்திய ராணுவம் சந்தேகிக்கிறது. அதாவது சீனா ஆயுதங்களை அனுப்பி அதை இயக்க சேட்டலைட் இமேஜ்களை அனுப்பி அதை சரியாக பயன்படுத்த உளவு தகவல்களை அனுப்பி கூடுதலாக இயக்க ஆட்களையும் அனுப்பியுள்ளதாக புகார்கள் வைக்கப்படுகின்றன. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.